Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது நீங்க 10th முடிச்ச உடனே உங்க எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணியிருப்பீங்க. பதிவு பண்ணாதவங்க கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. சிலருக்கு வந்து இந்த employmentcard வந்து lapsed ஆயிருக்கும். சிலவங்க வந்து Renewal பண்ணாமலே இருப்பீங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷனை தான் நாம பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்க Subscribe பண்ணுங்க. அதாவது நீங்க 10th முடிக்கும் போதே உங்க சர்டிபிகேட்ஸை நீங்க எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணி போடுங்க. நீங்க படிச்சு முடிச்சுட்டு வெளியே வரும்போது அப்புறமா நீங்க டிகிரி போனாலும் கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணி போடுங்க. சீனியாரிட்டி அடிப்படையில உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருப்பதனால நீங்க கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணி போடுங்க. சிலர் வந்து Renewal பண்ணாம இருப்பீங்க, சிலர் வந்து Renewal பண்ண மறந்திருப்பீங்க. அவங்க உங்க டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள வேலை வாய்ப்பு அலுவலகத்தை வந்து நாடுங்க. அதாவது employment ஆபீஸை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்க உங்களுக்கு Renewal பண்ணி தந்துருவாங்க. ஏதாவது உங்களுக்கு சிக்கல் இருந்தாலுமே அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.